இது போன்ற நூல்களெல்லாம் இது ஒரு புதுமையான ஒன்று. சுயமரியாதை இயக்கமே புதுமையானது, சுயமரியாதை இயக்கமே அதற்கு ஆதாரம். இந்த முழு சுயமரியாதைக்காரரான தொழிற்சங்கத்தை, திராவிட தொழிற்சங்கத்தை மிக சிறப்பாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற பகுத்தறிவாளர்களிலே ஒருவராக ராசா போன்றவர்கள் மற்றவர்களெல்லாம் போயிருக்கிற அந்த இளங்கோவன் போன்ற இடங்களிலே எல்லாம் அவர்கள் போயிருக்கிற இடத்துல முழுமையாக மாநிலங்களவையில் ஒரு எம்பியாக நாடாளுமன்றராக நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இது ஒரு அருமையான சுயமரியாதை விழா. இது சுயமரியாதை புத்தக வெளியீட்டு விழா என்பதை விட இது ஒரு சுயமரியாதை கொண்டாட்ட விழா, சுயமரியாதை நூற்றாண்டு கொண்டாட்ட விழா. அந்த நூற்றாண்டு கொண்டாட்ட விழாவில் ஒரு சாதனை திருநாள், அந்த சாதனைகளை எடுத்து காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதில் இன்னும் சிறப்பு என்னென்றால், சிறப்புக்கெல்லாம் சிறப்பு. ரொம்ப நேரமாகிவிட்டது, இருந்தாலும் ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள், கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கொண்டு சொல்கிறேன். இதுவரையில் பதிப்பகத்தார் என்று ஒருவர் உருவாவார். அவர் இவர்களை போன்றவர்களை எழுதச் சொல்லி கேட்பார். புத்தகம் கொடுப்போம், அது ராயல்ட்டி வருதா இல்லையாங்கிறதெல்லாம் அது எல்லாம் மிக முக்கியம். சில நேரங்களில் எங்களை போன்ற எழுத்தாளர்கள் சிங்கிள் டீ கூட கிடைக்காது, அது வேறு விஷயம். அது கொள்கைக்காக எழுதக்கூடிய ஒரு சூழலை இருக்கும். ஆனால் இந்த புத்தகத்தினுடைய வரலாறு எப்படி சுயமரியாதை இயக்க வரலாறு தனித்தன்மையோ அப்படிப்பட்ட ஒரு வரலாறு. அந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற பொருத்தமான தலைவர் நம்முடைய தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய ஒப்பற்ற பொதுச் செயலாளர், சிறந்த சுயமரியாதை வீரர், மிகப்பெரிய அளவிற்கு அந்த சுயமரியாதை சாக்கோட்டை என்றால் சுயமரியாதை கோட்டை, அங்கே இருந்து மிகப்பெரிய அளவிற்கு அவருடைய வாலிப பருவத்திலே இருந்து இன்றைக்கும் தயாராக இருக்கக்கூடிய ஒருவர் அருமை ஐயா மிக சிறப்பான நம்முடைய தலைவர் சண்முகம் அவர்களே. அதே போல் வரவேற்புரை ஆற்றிய தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய தலைவர் கி. நடராசன் அவர்களே, அதே போன்று சிறப்பாக இந்த நூலை பெற்றுக்கொண்டு இந்த நூல் வருவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து மிக சிறப்பாக யாருடைய பெயரை கேட்டால் நாடாளுமன்றமே யோசிக்குமோ அப்படிப்பட்ட ஒருவர், நெருப்பாற்றிலே நீந்தி வெளியே வருவோம் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் உள்ள ஒருவர், திராவிட இயக்கத்திலே இருக்கக்கூடிய ஒருவர், இங்கே இருக்கிற எல்லோரும் நெருப்பாற்றிலே பயணம் செய்யக்கூடியவர்கள் தான். நெருப்பாற்றிலே பயணம் செய்து கொண்டிருப்பது எங்களுக்கு வாடிக்கை. காரணம் என்னவென்றால் தந்தை பெரியாரே அந்த நெருப்பாற்றை பற்றி கவலைப்படாமல் எங்களை இறக்க பழக்கப்படுத்தி பயிற்சியாளர்களாக பாசறை வீரர்களாக உருவாக்கிய இயக்கம். அதன் காரணமாக அப்படிப்பட்ட ஒரு அருமை ராசா அவர்கள் அதே போல் அருமை சுயமரியாதை வீரர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒரு சுயமரியாதை திருவிழான்னு நான் தான் சொன்னேன். நம்ம மாணவர் அமைப்பை உருவாக்கி கொண்டு மாணவர்கள் மத்தியிலே இது கேளிக்கை கூட்டம் அல்ல, இது பாசறை கூட்டம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உருவான நம்முடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பகுத்தறிவாளராக, சுயமரியாதை வீரராக, அதுதான் ரொம்ப மிக முக்கியம். பதவிகள் வரும் போகும், ஆனால் சுயமரியாதை உணர்வோடு இருக்கக்கூடிய ஒருவரை முன்னிறுத்தி மற்றவர்களையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல திறமை வாய்ப்புகள் வந்திருக்கக்கூடிய எழிலரசன் அவர்கள் டெல்லியிலே மிகப்பெரிய அளவிற்கு ஒரு சவால் விட்டு முதல் முறையாக நடத்தினாங்க. மிகப்பெரிய அளவிற்கு டெல்லிக்கு இவர் போனார். பிறகு எல்லோரும் இவர் மாதிரி மற்ற தோழர்கள் போனார்கள். பழைய இருக்கிற பாரம்பரிய TKS அவர்கள் போனார்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெரிய வரலாறு இந்த வரலாறு. ஏன்னா இன்றைக்கி யாரோ சலசலப்பு காட்டுகிறார்கள், யார் யாரோ கூலி பட்டாளத்தை அனுப்புகிறார்கள், சில கிறுக்கர்களை அனுப்புகிறார்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இயக்கம் இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல. இதனுடைய அடி எது என்று பல பேருக்கு தெரியாது. இதனுடைய நுனி என்று மட்டும் அவர்கள் சிலர் பார்த்திருப்பதும் அவர்கள் அறிய மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை சார்ந்த நிலையில் அருமையாக நம்முடைய பேராசிரியர் வானமிகு சுபவீ அவர்கள் சிறப்பாக சொன்னார். ஒவ்வொரு நாளும் சுருக்கமாக சொல்லியே பழக்கப்பட்டவர் அவர். இங்கேயும் சுருக்கமாக சொன்னது மட்டுமல்ல, சுருக்கென்றும் தெளிவாக பல கருத்துக்களை மிக அழகாக எடுத்து வைத்தார். எங்கள் அருள்மொழி அவர்கள் புத்தகத்தையே அலசி விட்டார் சில பகுதிகளிலேயே மிகப்பெரிய அளவிற்கு. ஆகவே இது நல்ல கருத்தரங்கமாக, சிறப்பரங்கமாக, ஆய்வரங்கமாக இந்த கூட்டம் நடந்திருக்கிறது. ஆகவே நான் ரொம்ப அதிகம் பேசி உங்களையெல்லாம் இன்னும் மேலும் அதை உட்கார வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனாலும் ஒன்றே ஒன்று எனக்கு நன்றாக ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும்னா, சில தோழர்களுக்கு மட்டும் தெரியும், பல தோழர்களுக்கு தெரியாது. தந்தை பெரியார் அவர்கள் 3 மணி நேரம், இன்னும் கேட்டால் 300 பேர் 200 பேராக குறைந்தாலும், 200 பேர் இன்னும் 20 பேராக குறைந்தால் கூட ஐயா நிறுத்த மாட்டார். சில நேரங்களில் கிராமங்களில் மற்ற பகுதிகளில் நேரம் ஆச்சுன்னு ஒருத்தர் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது ஐயாட்ட. அப்படி இருக்கக்கூடிய அளவிற்கு பேசி முடித்து களைப்பாக வருவார். உங்களுக்கு தெரியும், அன்னை மணியம்மையார் அவர்கள் புத்தக கடையை சுருட்டி எடுத்துக்கொண்டு நாங்கள்லாம் கூட உதவிக்கு எடுத்து விட்டு வருவோம். தோழர்கள், தொழிலாளர் தோழர்கள் இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இளைய தலைமுறை தெரிந்து கொள்ளணும், புத்தகத்தை வாங்குங்க ஐயா சொல்லுவார். எதிரே அவர் கூட்டம் துவக்கமே புத்தகத்தை வாங்குங்க. எல்லாம் எப்படி பார்த்தா இது வந்து ரூபா கணக்கில் இருந்தது. அது ரூபா கணக்கில் அதெல்லாம் வந்து இந்த புத்தகம் 4 அணா, இன்றைக்கி என்கிட்ட இங்கே வாங்கினீங்கன்னா 3 சலுகை, 1 அணா சலுகை என்று ஐயா அவர்கள் அந்த சலுகை கொடுப்பார். இந்த மாதிரி புத்தகத்தை எடுத்து சொல்லி உடனே ஐயா அந்த புத்தகம் சொன்னார் வாங்க.
அதனால் எங்களுக்கு தெரியும், மணியம்மையார் அவர்களுக்கு தெரியும். நாங்கள் கடைசி நேரத்தில் ஐயா பேச்சை கேட்கறதுக்காக எல்லாரும் கவனமாக உட்காந்துருவாங்க. அப்போ உடனே புத்தகம் வாங்கிருந்து வாங்க மாட்டாங்க, ஏன்னா ஐயா பேச்சு ஈர்ப்பாக இருக்கும். அதனால் வந்து கடைசி நேரத்தில் அவர் வேனில் ஏறி உட்கார்றதுக்குள்ளே ஐயா அந்த இந்த ராமனை பற்றி சொன்னார் பாருங்க, அதை கொடுங்க அதை கொடுங்க பாரு ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து இன்னொரு புத்தகத்தை கேட்பார். அதனால் இதெல்லாம் வெரைட்டி மாதிரி நாங்கள் 4-5 கையில் நானே புலவராக அம்மா எல்லாம் கடைசியில் வச்சுக்கிட்டு ஏறுவோம். அது என்ன என்னன்னு என்ன கேட்ட உடனே ஐயா என்ன வண்டி எடுக்காத பயிர் என்ன இல்லை புத்தகம் கேட்குறாங்க. அப்படியா இரு இது முதல்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எல்லோரும் வாங்கி புத்தகத்தை கொடுத்துருவோம். பணத்தை வாங்கி போட்ட உடனே மூச்சு வாங்கி மூச்சு அப்போ தான் அடங்கும் ஐயாவுக்கு. அந்த ஏறி உட்கார்ந்த உடனே வண்டி மெதுவாக வேனு போகும், அவ நகரம் நகர்ற நேரத்தில் ஏன்பா எவ்வளோ புத்தகம் விற்றுது? முதல் கேள்வி அதுதான் கேட்பார். அதாவது இன்னும் அவருக்கு மூச்சு அடங்கி அவங்க செட்டிலாக இருக்க மாட்டார். அதில் கூட ஒரு ஆர்வம், புதுசாக வந்தவங்களுக்கு இதையா இவருக்கு வெறும் பணத்தாசை இவ்வளோ இருக்குது போல் இருக்குது, இவ்வளோ மூச்சிலும் எவ்வளோ புத்தகம் விற்றுதுன்னு கேட்குறாரே தவிர வேற ஒன்றும் கேட்கலையே, முதல் கேள்வி அதுதானே கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் சொல்லுவோம், இல்லை 2 அணா 4 அணா புத்தகங்கள் பூரா ஃபேமிலி சொல்கிற மாதிரி இது மாதிரி ஆராய்ச்சி புத்தகங்கள் இந்த பைண்ட் பண்ணுறது இதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி புத்தகமே நாங்கள் அழகு புத்தகத்தையே இப்போ தான் பார்க்குறோம் மிக முக்கியமாக. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதை முடித்த உடனே சொல்லுவார், ஐயா 250 விற்றுதுங்க அப்படின்னு சொல்லிட்டா கை தட்டுவார். அந்த களைப்பு போயிடும் அவருக்கு. ரொம்ப இப்படி உட்கார்ந்துக்கிட்டு கையை கீழே கொடுக்க மாட்டார், இப்படி மேலே கையை தூக்கி உடனே சொல்லுவார், நம்ம புத்தகம் 2 அணா 250 புத்தகம் இங்கே போயிருக்குன்னா எவ்வளவு பேர் வாங்கியிருக்காங்கிறது முக்கியமல்ல, இந்த கருத்து எவ்வளோ தூரம் போயிருக்குன்னா இந்த கூட்டம் பெரிய வெற்றி, இந்த கூட்டத்தினுடைய வெற்றியே அந்த பெரிய வெற்றின்னு. அந்த பெரிய வெற்றியை இந்த கூட்டம் இந்த நூற்றாண்டு மிகப்பெரிய அளவில் ஐயா திருநாவுக்கரசு அவர்களுடைய இந்த அற்புதமான நூலை இந்த தொழிற்சங்கத்துடைய முயற்சியினாலே வந்திருக்கு. உழைப்பாளி என்ற அந்த நீங்கள் நடத்துகின்ற அந்த வார ஏட்டில் அவர்கள் தொடர்ந்து எழுதினுடைய விளைவுதான் சுயமரியாதை இயக்கத்துக்கு கிடைத்த இந்த அறிவு கருவூலம். உடனே பாராட்டணும், தொழிற்சங்கத்தை பாராட்டணும், தொழிற்சங்கத்தினுடைய ஒப்பற்ற செயலாளரை பாராட்டணும். அவர் யாருக்கு இதை அர்ப்பணித்திருக்கிறாரோ அந்த தோழர், நினைவுக்குரிய தோழர் காஞ்சிபுரம் பாலகிருஷ்ணன் அவர்களை பாராட்ட வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இயக்கம் சிறப்பாக சொன்னார்கள். இங்கே எல்லாமே கடைசியாக பேசுகிறவங்களுக்கு ஒரு வசதி உண்டு, என்னென்னா அவர் சொன்னதை போலன்னு சொல்லிட்டு உட்காந்துடலாம் போகாமல். அது மட்டுமல்ல, நாங்கள் இதெல்லாம் தயார் பண்ணி என்னென்ன பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோமோ அதை முதல்ல அருள்மொழி முதல்ல பேசிடுவோம். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது வரிசையாக ஒவ்வொருத்தரும் வரிசையாக பேசினாங்க. ஏன்னு கேட்டால் நல்ல மாணவர்கள் எந்த கணக்கு போட்டு கூட்டினாலும் 2 2 4ன்னா அது எல்லாரும் ஒரே மாதிரி தான் கூட்டுவாங்க, ஒரே மாதிரி சிந்தனை தான் இருக்கும். அந்த வகையில் இந்த எல்லாருடைய கருத்துக்களும் ஒரு கருத்தரங்க மாதிரி மிக அருமையாக இங்கே வந்து சிறப்பாக நடந்திருக்கிறது. சுயமரியாதை இயக்கத்தை பற்றி சொல்லும்போது ஐயா ஒன்று சொன்னார். உலகத்தில் உள்ள இந்த வார்த்தை அவர் சொன்னார், உலகத்தில் எங்கேயாவது தேடி பாருங்க, எங்கேயாவது சுயமரியாதை இயக்கம்னு உலகத்தில் எங்கேயாவது இந்த நாட்டை தவிர, பெரியாரை தவிர, திராவிட இயக்கத்தை தவிர, அதனுடைய தோற்றுவாய் தவிர வேறு எங்கேயாவது சுயமரியாதை இயக்கம்னு ஏதாவது இருக்கா? ரேஷனலிஸ்ட் ஆர்கனைசேஷன், பகுத்தறிவுன்னு கூட சில இடங்கள்ல அதை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது ஐயா அவர்கள் சொல்லுகிறார், உலகத்தில் இருக்கிற அத்தனை அகராதிகளையும் நான் எடுத்து போட்டு புரட்டி பார்த்தாலும் இந்த வார்த்தைக்கு ஈடான இன்னொரு வார்த்தை கிடையாது. மனிதன் என்று சொன்னால் அவனுக்கு அடையாளமே சுயமரியாதைத்தான். ஆகவே தான் சுயமரியாதை இயக்கம் என்று உண்டாக வேண்டும் என்று சொன்னார். அதோடு அடுத்த காரணத்தை சொல்லுவார். அதுதான் அவர் சமூக விஞ்ஞானி என்பதற்கு அடையாளம். அந்த சுயமரியாதை இயக்கம் ஒரு சமூக விஞ்ஞானம், அதை வீழ்த்த எந்த கொம்பனாலும் முடியாது. அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய பல்வேறு பரிணாமத்தில் அதனுடைய அரசியல் வடிவமாக, இலக்கிய வடிவமாக, போர்க்கருவியாக மொழியை பயன்படுத்தி இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு சிறப்பாக சொன்னார்களே சற்று நேரத்துக்கு முன்னாலே அருமை சகோதரர் ராசா அவர்கள், போர்க்கருவி, எழுத்தே போர்க்கருவி, அதுதான் மிக முக்கியம். பேச்சே போர்க்கருவி மிகப்பெரிய அளவுக்கு. அந்த போர் இந்திய எதிர்ப்புக்கு முதல்ல வந்த தலைப்பே மா இளஞ்செழியன் அவர்கள் கொடுத்த புத்தகம் வரலாறு எதுன்னா தமிழன் தொடுத்த போர், அதுதான் மிக முக்கியம். அந்த போரை மீண்டும் வரவழைக்கிறோம் என்று சொல்வதற்கு ஆழந்தறியாமல் காலை விட்டு நம்முடைய ஒப்பற்ற முதல்வர்கள் நேற்று அழகாக சொன்னதைப் போல தேன்கூட்டை கலைத்து கொண்டிருக்கிற புத்திசாலிகள் நடுவிலே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பதில் வரலாறு, ஆயுதங்கள், இவைகளெல்லாம் வெறும் காகிதங்கள் அல்ல, கருவிகள் அல்ல. எவ்வளோ புத்தகம் வாங்கணும், இவ்வளவு புத்தகங்களை இங்கே வாங்கி இருக்கிறீர்கள். ஒவ்வொருவரும் வெறும் கையோடு வந்தீர்கள், பையோடு போகிறீர்கள். ரெண்டு பை நிறையா இருக்குது. அந்த பை நிறைய செலவழிக்கிற பணம் இல்லை, மீண்டும் மீண்டும் நம்மை அறிவூட்டக்கூடிய, வரலாற்றை பார்க்கக்கூடிய மிக முக்கியமான கருவூலங்கள் அத்தனையும் தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். புத்தகம் வாங்கிய தோழர்களுக்கு நன்றி, வாங்குவதற்கு இனிமேல் வரக்கூடிய தோழர்களுக்கும் நன்றி. எதற்காக என்றால் விற்பனைக்காக அல்ல நண்பர்களே. இவ்வளவு ஆழமான போராட்டங்கள், இவ்வளவு அருமையான கருத்துரைகள் நம்மை தூக்கி நிறுத்துவது. பெரியார் அவர்கள் ஒரே வார்த்தையை சொன்னார், மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்னார். அருள் கூர்ந்த இந்த ஒரு வாக்கியத்தை நீங்கள் பிரித்து பாருங்கள். இதுவரையில் அழகு அழகுன்னா எதையோ அழகுன்னு நினைக்கிறான். நிறைய பேர் அழகு பார்லருக்கு போகிறான், நிறைய பேர் மற்ற இடங்களுக்கு போகிறாங்க. அழகு செய்து கொள்ளணும்னு நினைக்கிறோம். அழகு ரொம்ப மிக முக்கியம். ஆனால் பெண்களுக்கு நேர் விரோதமாக அடிமையாக்குற நேரத்தில் இந்த இயக்கம்தான், அந்த அழகை பற்றி சொல்லுகிற நேரத்தில் கூட இந்த இயக்கம்தான் அந்த பெண்களுடைய உரிமையை சரிசமமாக இருக்கிற மனித குலத்தினுடைய மிக முக்கியமான பெரும்பான்மையானவர்களை கீழ்ஜாதியாக்கி, சரிசமமான இருக்கிறவர்களையெல்லாம் அடிமைகளாக்கி, பிறவி அடிமைகளாக்கி, என்றைக்கு வர முடியாதவர்களை மீட்டு கொடுப்பது தான் சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதையுடைய இயக்கம் எப்படி வளர்ந்தது என்ன அந்த வரலாற்றை நீங்கள் அறிந்து கொள்வதில் புதிய தலைமுறைக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் சாதாரண நினைக்கிறாங்க. அதனால தான் அறகுறை இந்த இயக்கத்தினால் பயன்பட்டவர்களையெல்லாம் அது மிக முக்கியம். தவத்திரு அடிகளார் அவர்கள் இன்றைக்கு ரொம்ப பேர் அப்படி இப்படி ஆட்டி காட்டுறார். மிக முக்கியமாக அடிகளார் அவர்கள் ஒன்றை சொல்லுவார், பேய் பிடிச்சவனை விட பேயை விட பேய் பிடிச்சவன் ரொம்ப அதிகமாக ஆடுவான்னு. பேய் ஆடுதோ இல்லையா அது தெரியாது. ஏன்னா பேய் பிடிச்சிருக்குன்னு இவன் காட்டி ஆகணும், அதுதான் மிக முக்கியம். அப்படி ரொம்ப பேர் ஆடிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் சுயமரியாதை இயக்கத்துடைய கருத்து இருக்கிறதே, இதுதான் சரியான அறிவாயுதம். அந்த அறிவாயுதத்தை அவர்கள் தயாரித்து கொண்டு போய் எத்தனை பேர் வேண்டுமானாலும் பாராட்டலாம். மிகப்பெரிய அளவிற்கு சொன்னார்கள். அண்ணா அந்த வார்த்தையை சொன்னார். ஐயாவை வைத்துக்கொண்டு திருச்சியிலே 18 ஆண்டு காலத்துக்கு பிறகு அவர்கள் சந்திக்கிற நேரத்தில் பேசுகிறார். அற்புதமான பேச்சு. அதிலே சொல்லுகிறார், பெரியாருடைய பெரும்பணி ஒரு திருப்பம், ஒரு காலகட்டம், ஒரு சகாப்தம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு வரும்போது சற்று நேரத்துக்கு முன்னாலே அருமை தோழர் ராசா அவர்கள் பயன்படுத்தி அதை மிக முக்கியமாக அண்ணா பயன்படுத்தியது தான் அது. புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு கேப்சூல்ஸ் என்று சொன்னார்கள். பல நூற்றாண்டுகளை ஒரு சிறு குளிகைக்குள்ளே அடைத்தது என்று சொன்னார்கள். ஆனால் இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த புத்தக வரலாற்றை நீங்கள் பார்த்தீர்களேயானால் அறிஞர் திருநாவுக்கரசு அவர்கள், ஆய்வாளர் திருநாவுக்கரசு அவர்கள் எழுதியிருக்கிற அந்த கருத்தை படித்து பார்த்தீர்களானால் அதிலே ஒன்று உங்களுக்கு தெரியும். பல நூற்றாண்டுகளை இது உள்ளடக்கியது. இந்த ஒரு நூற்றாண்டு வரலாறு, சுயமரியாதை இயக்கத்துடைய வரலாறு என்பது முக்கியமல்ல தோழர்களே. பல நூற்றாண்டுகளாக இருந்தவர்களை புரட்டி போற்ற புரட்சி ஆண்டு சுயமரியாதை இயக்கம். அதனால தான் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் இவ்வளவு பெரிய அளவுக்கு ஒரு புதிய சிற்பியாக தமிழ்நாட்டை இன்றைக்கு வடக்கே இருக்கக்கூடியவர்களை அச்சப்படுத்தக்கூடிய அளவிற்கு பெரியாரால் குருகுலத்திலே பயின்ற மாணவர்களிலே ஒருவர் நாங்கள் என்று சொல்லும்போது அவருடைய கருத்திலே மிக ஆழமாக சொன்னவர் ஒரே வார்த்தையிலே உங்களை பற்றி விமர்சனம் சொல்லுங்கள் என்றார்கள். பேட்டி எடுக்கிறார்கள். அப்போது கலைஞரை பார்த்து ஒரு வார்த்தையில் நீங்கள் உங்களை வர்ணித்துக் கொள்ளுங்கள், சொல்லுங்கள் என்றார். ரொம்ப பேர் யோசிப்பாங்க. ஆனால் குருகுலத்து பயிற்சி மாணவர்கள் அல்லவா, ஆகவே அதை பற்றி கவலைப்படாமல் கணினி பொத்தான் அழுத்தின உடனே பளிச்சுன்னு பதில் வர்ற மாதிரி மானமிகு சுயமரியாதைக்காரர் சொன்னார். மானமிகு சுயமரியாதைக்காரர் எல்லாம் அடங்கி போச்சு அதில், அவ்வளோதான். அந்த மானமிகு சுயமரியாதைக்காரன் என்றால் அவர்கள் வெறும் நாற்காலியை மட்டும் பார்க்க மாட்டார்கள். அதற்கு அண்ணா அவர்கள் சொன்னதைப் போல, என் தம்பி அங்கே பாளையங்கோட்டையாக இருந்தாலும் சென்னை கோட்டையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒரே மாதிரிதான் மதிப்பான்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த இயக்கம் எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கிற இயக்கம், வெறும் பதவியை மட்டும் நினைத்து கொண்டிருக்கிற இயக்கம் அல்ல. ஆகவே இங்கே இந்த இயக்கத்துக்கு திட்டத்துக்கு வந்து யாரும் மிகப்பெரிய அளவிற்கு பேரம் பேசலாம் என்று வடக்கே இருக்கிறவர்கள் எல்லாம் இங்கே வந்து பேரம் பேசலாம். ஐயோ உனக்கு இத்தனாயிரம் கோடி கொடுக்கிறோம், நீங்கள் எங்களுடைய உரிமையை விட்டு உங்கள் அடிமையாக ஆகுங்கள், அடிமை சாசனத்திலே கையெழுத்து போடுங்கள் என்று சொன்னால் எத்தனை கோடி என்றால் மிகப்பெரிய அளவிற்கு அதை சொன்னார். எமைனத்துவாயன எதிரிகள் கோடி இட்டடைத்தாலும் விடேன் தொடேன் என்று சொன்ன புரட்சி கவிஞரை தந்த சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாறு இந்த வரலாறு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை நன்றாக எவரும் வெல்ல முடியாது. அதுவும் தொழிலாளர்கள் அமைப்புகள் அதை உணர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கருவியை தயாரிப்பதற்காக எத்தனை முறை வேண்டுமானாலும் அவர்கள் பாடலாம். மிக காண்பதெல்லாம் தொழிலாளி செய்தான், அவன் பூணத்தை காணத்தகுந்தது வறுமையோ பூணத்தகுந்தது பொறுமையோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு புரட்சி கவிஞர் கேட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம். என்ன தொழிலாளியா நீ என்ன பண்ண அப்படி கேட்டா, இல்லை அது என் தலையெழுத்துங்க, என் தலையில் எழுதிட்டான், எனக்கு வேறு வழி இல்லை, விதி என்று சொல்லி கொண்டிருந்த இடத்துல உன் தலையை எழுதியவன் யார், நம்ம தான் கேட்டாங்கன்னா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அவனை சிந்திக்க வைத்த இயக்கம், போராட்டத்துக்கு வந்த இயக்கம். எனவே சுயமரியாதை என்பது இருக்கிறதே அதுதான் முதல்ல. இந்த தொழிற்சங்கத்துக்கும் மற்ற தொழிற்சங்கங்களுக்கும் இருக்கிற வேறுபாடே அதுதான். சுயமரியாதையை சொல்லிக் கொடுக்கிற தொழிற்சங்கம் இது, பகுத்தறிவை சொல்லிக் கொடுக்கிற தொழிற்சங்கம் திராவிட தொழிற்சங்கங்கள். அதனுடைய அடிப்படை தான். அவங்க போட்டி இல்லை. தந்தை பெரியார் துவங்கும் போது அழகாக சொன்னார், ஓ இன்னொன்று புதிதாக துவக்குகிறீர்களே திராவிட இயக்கத்தில், அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்ட நேரத்தில் ஐயா சொன்னார், அது ஒன்றும் இல்லை, மருத்துவர்களில் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்கல்ல மிக முக்கியமாக, அவங்களெல்லாம் போட்டியான்னு ஒருத்தர் வயிற்றுலேயே பார்த்துட்டு இருப்பார், இன்னொருத்தர் மூளையில் ஆபத்து தான், மூளை ரொம்ப மிக முக்கியம் ஐயா அப்படின்னு அதையும் கவனிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆகவே தான் இது முக்கியமாக மனிதனுக்கு சுயமரியாதையை சொல்லிக் கொடுக்கிற திராவிட சங்கம் இந்த சங்கம். அதனால்தான் சுயமரியாதைக்கு வரலாற்றை இவ்வளவு ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள்.
சுயமரியாதை, மொழி சுயமரியாதை, இன சுயமரியாதை, மக்கள் சுயமரியாதை என்று சுயமரியாதை எதில் வேண்டுமானாலும் சென்று சேர்க்கும்போது உலகளாவிய நிலையில் அந்த சுயமரியாதை உணர்வுகள் வந்துவிட்டன. இன்றைக்கு உலகெல்லாம் இந்த சுயமரியாதை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இயக்கம் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பெரியாருடைய தொலைநோக்கு ஒன்றை சொன்னார்கள். இன்றைக்கு நான் ஒரு சின்ன நூலில் இன்றைக்கு இவ்வளோ பெரிய வரலாறு வந்திருக்கு. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தது ஏன், 25 பக்கம் ஒரு கட்டுரை, அதுதான் எழுதினார். அந்த கட்டுரையில் அவர் சொல்கிறார், இன்றைக்கு ஒரு சிறு கூட்டத்தை எதிர்த்து நான் போராட வேண்டிய அவசியம் இருந்தாலும் நாளைக்கு இது உலகளாவிய இயக்கமாக இந்த இயக்கம் ஆகும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு உலகளாவிய இயக்கமாக ஆகியிருக்கிறது. பெரியாரை சிந்தித்திருக்கிறார்கள், பெரியாரை பின்பற்ற வேண்டும் சொல்லுகிறார்கள். ஆஸ்திரேலியாவிலே, அமெரிக்காவிலே, மற்ற மற்ற நாடுகளிலே எல்லாம் கொண்டாடுகிறார்கள். இளைஞர்கள் உணர்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அங்கங்கே பிரச்சனைகள் இருக்கும், அங்கே எங்கே அடிமைத்தனம் இருக்கிறதோ, எங்கே மூட நம்பிக்கை இருக்கிறதோ, எங்கே பெண்ணடிமை இருக்கிறதோ, எங்கே ஜாதிக்கு பதிலாக வேறு இருக்கிறதோ அந்த நிலை இருக்கும். எனவே தான் இங்கே நம்மை மிகப்பெரிய அளவிற்கு வம்புக்காக, இன்று வழக்குக்காக வேண்டுமென்றே ஒரு ஆட்சி அமைத்து மக்கள் கொடுத்த நேரத்தில் அந்த ஆட்சியை எவ்வளவு தூரம் பறிக்க வேண்டும் என்பதற்கு சோதிக்க வேண்டும், தொந்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு வலிய வந்து குழப்பத்திற்கு ஆளாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் சொன்னால் அவளை சந்திப்பதற்கு அடித்தளம் எது என்றால் இது போன்ற நூல்களும் அதனுடைய வரலாறுகளும் தான் எதிரிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சுயமரியாதை உணர்வு என்பது இருக்கிறதே, அந்த உணர்வு அடித்தளம், அது ஒரு மூலப்பொருள். அந்த சுயமரியாதை உணர்வுகள் என்பதை எல்லோரும் பயன்படுத்துவார்கள். யாருக்கு வேண்டுமானால் சுயமரியாதை ஒரு இயக்கத்தினுடைய சொத்து அல்ல. சுயமரியாதை இயக்கம் என்பது ஒரு தத்துவம். அது எதிர் வழியாக புகுந்தது சொல்லும்போது சொன்னார்கள் நண்பர்கள் எல்லாம், குடியரசு. சரி, குடியரசு ஜனநாயகம் இன்றைக்கு அந்த நிலைக்கு ஆபத்து ஏற்படும் போது சுயமரியாதை அந்த தத்துவம் மீண்டும் மேலே சிம்மாசனத்தில் நிற்கிறது, பேராண்மையோடு நிற்கிறது. அதற்கு அடுத்தது மிக முக்கியமாக குடியரசுன்னா ஜனநாயகம், குடியரசு என்று எல்லாம் குடியரசை தடை செஞ்சாங்க பத்திரிகையில். உடனே என்ன வந்து புரட்சி. குடியரசை தடை செஞ்சால் புரட்சி வரும். அதுதான் மிக முக்கியம். இது அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் என்றைக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உண்டு. அதனால் பகுத்தறிவு அடிப்படையில் இருந்தால் அது வரும். இது அத்தனைக்கும் உணர்வு வேணும்னா, நம்ம அடையாளம் வேணும்னா, நீதி கட்சி காலத்திலேயே நடத்திய பத்திரிகைக்கு பெயர் திராவிடன். நீ திராவிடன், நீ மனிதனாக வேண்டுமானால் நீ திராவிடன், உன்னுடைய கலை, நாகரிகம், பண்பாடு மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்று சொல்லக்கூடிய உணர்வுகள் இவைகளையெல்லாம் புரிந்து இளைய தலைமுறைக்கு இந்த செய்திகளெல்லாம் கொண்டு போக வேண்டும்.